நியாயம் கேட்கிறேன். பொதுமக்களாகிய நீங்க சொல்லுங்க, போலீஸ்காரங்க சொல்லுங்க, உளவுத்துறை சொல்லுங்க. ஏன்னா இங்க பேசுறதையெல்லாம் நீங்க சொல்லத்தான் போறீங்க, சொல்லுங்க. நாடு முழுக்க விலைவாசி தாண்டவமாடுது, எல்லாரும் பாதிக்கப்படுறான். விவசாயிகளுடைய வாழ்க்கை பறிபோச்சு, அவன் ஒரு பாதிப்புல நிக்கிறான். வேலை வாய்ப்பை இழந்து பல லட்சக்கணக்கான பட்டதாரிகள் நடுத்தருல நிக்கிறான். நீட்டு தேர்வுங்கிற பேர்ல மருத்துவ படிப்பு கேள்விக்குறியா இருக்குது. இந்த நாடே திவாலாகி ஊத்தி மூடுற கண்டிஷன்ல இருக்கும்போது பெண்களுக்கு சுதந்திரமும் இல்லை, பாதுகாப்பும் இல்லாத ஒரு நிலையில நாட்டு மக்கள் எல்லாரும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில நாட்டு மக்கள்லாம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஒரு பத்து கோடி பேர் போலாம், ரொம்ப வேண்டாம், பத்து கோடி பேர் போவோம், டெல்லிக்கு போவோம், மோடியை பார்ப்போம், நியாயம் கேட்போம், அமித்ஷாவை பார்ப்போம், அவன் இன்னைக்கும் நாளைக்கும் இருக்கிறான் பார்ப்போம், ராஜ்நாத் சிங்கை பார்ப்போம், நியாயம் கேட்போம் என்று எல்லாரும் போயிட்டோம். நியாயம் கேட்க தான் போனோம், மனு கொடுக்க தான் போனோம். போன கூட்டத்துல ஒருத்தன் ஆசிட் எடுத்து மோடி மேல அடிச்சிட்டான், ஒருத்தன் கைத்தடி எடுத்து அமித்ஷா மண்டையை உடைச்சிட்டான், ஒருத்தன் கடப்பாரி எடுத்து ராஜ்நாத் சிங்கை கொன்னுட்டான், அங்க ஒருத்தன் தீய கொளுத்திட்டான், ஒருத்தன் ரயில கொளுத்துறான், ஒருத்தன் பஸ்ஸை கொளுத்துறான். அசம்பாவிதம் நடந்துருச்சு. நீதிமன்றம் என்ன சொல்ல போற? நான் நியாயம் கேட்கிறேன், என்ன சொல்ல போற? இது நாள் வரை என்ன சொன்னாய்? ஒரு கூட்டத்துல ஒருத்த மாஸ்க் போடாட்டி நடத்தவன் மேல கேசு, நீங்கள் தான் வழி நடத்தினீர்கள், நீங்கள் தான் ஆள் திரட்டினீர்கள், நீங்கள் தான் அனைத்து வழக்குக்கும் பொறுப்பு. என்ன இங்க ஒரு சோடா பாட்டில் உடிஞ்சு கிடந்தாலும் எங்க மேலதான் கேஸ் நாளைக்கு, நீங்க தான் எல்லா பொறுப்புண்டு பிபிடி ஆக்ட் வரைக்கும் எங்க மேல போடுறீங்க. ஏண்டா நாடு முழுக்க பள்ளியை இடிக்கிறக்குன்னு கூப்பிட்டு வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு அரங்கேற்றத்தை முடிச்சிருக்கிறான். இவங்க சொல்றாங்க இவர்கள் தான் திட்டமிட்டு நடத்தியதாக, எந்த ஆதாரம் இல்லைன்னு சொல்றியடா. எப்படி இந்த நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வரும் சொல்லுங்க? இனி எப்படி நம்பி வந்து வழக்கு தொடுப்பான்? நாடு முழுக்க பார்த்து விட்டு அத்தனை பேர் சாட்சி சொல்லுவானே, அவ்வளவு சாட்சிகளை குப்பையில் எறிந்து விட்டு ஒரு சிபிஐ போய் ஒரு ஆதாரம் இல்லைங்கிறானே. இனிமேல் எவனாவது ஒருத்தன் சிபிஐக்கு வழக்க மாற்றம்னு கேட்பானா? எவனும் கேட்க மாட்டான். தெரிஞ்சிருச்சு. பாபர் பள்ளிவாசல் யார் இடிக்கலீங்க, அது வீடியோ, அது சினிமா படம் அப்படின்றுவாய். நீ கனவுல நடந்திருக்கும். பாபர் மஸ் அது விழுந்துருச்சு, அதுவா விழுந்துருச்சு. காந்தி அவரை கோட்சே சுடல, கோட்சே துப்பாக்கி சுட்டு பழகிட்டு இருக்கும் போது காந்தி குறுக்களை பூத்தி செத்தாரு. அதான் நடந்திருக்கு. சங்கர்ராமனை யாருங்க கொன்னா? அவன் வலிப்பு வந்து செத்திருப்பான். இன்னும் எல்லாம் இப்படிதான் பேசுவார்கள். சாத்தாங்குளத்துக்கு இதுதான், நல்லா புரிஞ்சுக்கங்க. கூட்டிட்டு போய் அடிச்சாங்க, அவங்க அடிபட்டே செத்துட்டாங்க. அவங்க தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு அப்பாவும் மகனும் அடிச்சுக்கிட்டு செத்தான்னு சொல்லுவான். இதாங்க உண்மை என்று உலகத்தையே நம்ப வைப்பான். அவனுக்கு காலுக்கு கீழே நீதிமன்றம் வந்துருச்சு.
சட்டம் ஒழுங்கு வந்துருச்சு, பத்திரிகை வந்துருச்சு, இனி எல்லாம் ஆளினால் அவன் தான் நிக்கிறான். இந்த லட்சணத்துல இந்த நாட்டினுடைய குடிமக்கள் எப்படி நீதிமன்றத்துக்கு போவான்? போக மாட்டான். இவ்வளவு திட்டமிட்டு ஒரு அநியாயத்தை செஞ்சிருக்கிறான், பள்ளியை இடிச்சிருக்கிறான். முஸ்லிம்கள் ஏதோ பெரிய அளவிலே பதறி போய் பரிதவிச்சு போய் பெரும் ஏமாற்றத்திற்குள்ளாய் மனசுடைஞ்சிருக்காங்கன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. எங்களுக்கு எப்போ தெரிஞ்சு போச்சு, பள்ளிவாசல் எப்படி இடிக்கப்பட்டு அந்த பள்ளிவாசல் அது பாபர் கட்டியதுதான் என்ற ஆதாரம் இருந்தும், அது கோயிலுக்குரிய இடம் இல்லை என்று தெளிவாக இருந்தும், அங்கே கோயில் இருந்ததற்கு எந்த ஆதாரம் இல்லை என்றாலும் இடிச்சவனுக்கு தான் சொந்தம், இழந்தவனுக்கு சொந்தம் இல்லைன்னு ஒரு அயோக்கியத்தனமான தீர்ப்பை போன வருஷம் கொடுக்கும் போதே நாம் முடிவெடுத்து விட்டோம். ரைட்டு, இனி அடுத்த அந்த கேஸையும் தள்ளுபடி பண்ணிடுவானுங்க, அதுவும் அவ்வளவுதாண்டு நாளுக்கு காத்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு இவனுங்க டேக் டைவர்சன் மாதிரி நாட்டுல மக்கள் எதை பத்தி பேசக்கூடாது என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்களோ அப்பப்ப ஒரு செய்தியை கொண்டு வருவான். அந்த மாதிரி கொண்டு வந்ததுதான் இந்த பாபர் மசூதி தீர்ப்பு. இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயத்தை ஆளும் அரசிற்கு சொல்லிக் கொள்கிறோம், நீதிமன்றங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். நாங்கள் எதிர்பார்த்த நீதி தாமதம் இல்லாமல், குற்றவாளிகளுக்கு அவர்களின் அடக்குமுறைக்கு பயப்படாமல், குற்றவாளிகளிடத்திலே விலை போகாமல், குற்றம் செய்தவர்கள் உறவுக்காரனாக இருந்தாலும் இரத்த பந்தமாக இருந்தாலும் நீதத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்தார்களே, என் மகள் ஃபாத்திமா திருடினாலும் கையை வெட்டுவேன் என்று. ஒரு கேஸ், ஒரே ஒரு கேஸ் சவுதி அரேபியாவுல இஸ்லாமிய ஆட்சி நடத்தப்படுகின்ற கண்ட்ரியில, முறையா நடத்தப்படுகிற கண்ட்ரியில ஒரு முஸ்லிம் ஒரு கோயில் அபகரிச்சு வீட்டை கட்டிட்டான்னு கொண்டு வந்து காட்டு பார்ப்போம். காலையில கேஸ போட்டா சாயங்காலம் தீர்ப்பு வந்துடும், முடிஞ்சு போச்சு. ஏன்? அது சட்டவிரோதம், அது அநியாயம், தீர்ப்பு முடிக்கப்பட்டு விடும். இந்த தீர்ப்பை பார்த்துட்டு அந்த கோயிலை இழந்தவன் கூட Islam த்துக்கு வந்துருவான், அப்படி தீர்ப்பு கொடுப்பார்கள். அதான்டா நீதி. ஆனால் இங்கே நீதிமன்றங்கிற பேர்ல கட்டுச்சோத்துல பெருச்சாளிகள் இருப்பார்கள் சொல்வார்கள், பெருச்சாளிகள் கிடக்கும்பாங்க. அது மாதிரி கருப்பு கோட்டுல கருங்காலிகளை வைத்திருக்கிறீர்கள். இனி யாரும் நீதிமன்றத்துக்கு வரமாட்டான். குறிப்பாக முஸ்லிம் சமுதாயத்தின் ஒரு பிரகடனத்தை சொல்லிக் கொள்கிறோம். இனி எங்களுக்கு ஒரே ஒரு பாபர் மசூதி ஒரு பாடமாக அமைந்து விட்டது. இந்திய திருநாட்டிலே பல்லாயிரக்கணக்கான பள்ளிவாசல்கள் ஒரு செங்கல் அகற்றப்பட்டாலும் கூட எந்த போலீஸ்காரன்ட்டையும் வந்து நிக்க மாட்டோம், எந்த நீதிமன்றத்துக்கு வர மாட்டோம், நீதிமன்றத்தின் காலடியை மிதிக்க மாட்டோம். எங்கள் உயிரை கொடுத்து காப்பாற்றுவோம். எங்கள் உயிரை கொடுக்கவும் தயார், அநியாயக்காரர்களை ஒரு கை பார்க்கவும் தயார். அப்பவும் இந்த தீர்ப்பு பேசும். நல்லா புரிஞ்சுக்கங்க. எங்க பள்ளிவாசல அநியாயமான முறையில் அத்துமீறி ஒருத்தன் கையகப்படுத்த வந்தால் அவன் கொல்லப்பட்டாலும் நீதிமன்றத்தில் போய் நிற்போம். எங்களுக்கு தெளிவாய் லக்னோ நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருச்சு. திட்டமிட்டு நடக்கல. பள்ளிவாசல் முத்தவள்ளி திட்டமிட்டு நடத்தலைங்க. நாலு ஆர் எஸ் எஸ் கார் ரவுடி பசங்க வந்தாங்க, பள்ளிவாசலுக்குள்ள பூந்து அநியாயமான முறையில பல சேட்டைகளை செஞ்சாங்க, பள்ளிவாசலை இடிச்சாங்க. ஏண்டா செய்றீங்கன்னு கேட்டோம்னா அதிர்ச்சியில செத்துட்டாங்க. திட்டமிட்டே நடக்கல. ஏன்? லக்னோ தீர்ப்பு இருக்குங்க. நீ கொடுத்த அம்பை வைத்து இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய ஈட்டி எறிவோம். நீ எந்த பள்ளிவாசலுக்கு எதிராக இந்த அநியாய தீர்ப்பை போட்டாயோ அந்த காகிதத்தை வைத்து எங்கள் பள்ளியை காப்பாற்றுவோம். குறிச்சுக்க, இது எங்க சமுதாயத்துக்கு. நீங்கள் ஒரு சூழ்ச்சி செய்கிறீர்கள். இந்து மக்களுடைய ஓட்டுகளை பொறுக்குவதற்காக வேண்டி நீங்கள் எடுத்திருக்கிற அரசியல் சாணக்கியம் ராமர் கோயில். அதை கட்டுறதுக்கு மூன்றரை வருஷம் எடுக்கும். ஏன்னா அப்பதானே எலெக்ஷன் வருது. அது வரைக்கும் எத்தனை பேர் பேசுவான் பாருங்க, குண்டு வைக்க சதி, மோடியை கொல்ல செய்தி, இவர் எளிமையான பிரதமர், இவன் பிச்சைக்கார வீட்டு புள்ள, எல்லாம் பேசுவார்கள். கடைசி வரைக்கும் இந்த விளம்பரத்திலேயே வந்து நிற்பார்கள். நடக்கட்டும். நீ இந்த கோயிலை கட்டினாலும் பள்ளிவாசலை தகர்த்து விட்டோம் என்று மார்தட்டினாலும் நீ பெரிய சூழ்ச்சிக்காரனாக இருந்தால் உன்னை விட மிகப்பெரிய சூழ்ச்சிக்காரன் எங்கள் அல்லாஹ் இருக்கிறான். என்னடா சூழ்ச்சி பண்ணிட்டு கிழிச்சிட்டீங்க, இடத்தை கைப்பற்றிட்டீங்க, அவ்வளவுதானே? அடே, பள்ளியின் இடத்தை நீங்கள் பிடித்தீர்கள். அல்லாஹ் என்ன பண்ணான் தெரியுமா? அந்த பள்ளிவாசலை இடித்த பல்பீர் சிங் என்பவருடைய உள்ளத்துல இடம் பிடிச்சு குற்ற உணர்ச்சியை தூண்டி, ஆகா ஒரு இறை இல்லத்தை இடிச்சமேன்னு சொல்லி கவலைப்பட வச்சு சத்திய Islam த்தின்பால் வர வைத்து அவரை அமீராக்கி தொண்ணூறு பள்ளிவாசலை கட்ட வைத்தான் அல்லாஹ். இன்னைக்கும் தீர்ப்புலதான் ராமர் கோயிலுக்கு முடிவாயிருக்கு. புரிஞ்சுக்கங்க, கோயில் இனி கட்டி முடிக்கப்படல, கோயில் கட்டி முடிக்கப்படும். அதற்கு பிறகு இடித்தவர்களுக்கெல்லாம் ஒரு உண்மை புரியும். கல்லை தூக்கிட்டு போவான், அர்ஜுன் சம்பத்திலிருந்து தோளாந்துருக்கி எல்லாம் போவான். தலை மேல தூக்கி வச்ச கல்ல காலில் கூட வெடுக்க மாட்டான். ஏன்? தீண்டத்தகாதவன் கல்லை கொண்டு வந்திருக்கான். கல்லை வாங்கி கல்லை கழுவிட்டு அவனை விரட்டி வெளியே விடுங்கடாம்பான். இந்த கோயிலுக்குள்ள விடமாட்டான். அப்ப ஒரு உண்மை புரியும், இந்து வேறு இந்துத்துவா வேறு என்று. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் போட்ட இந்த சூழ்ச்சியால் இந்த கோயில் உருவாகிற பொழுது, இந்த நாட்டில் உள்ள இந்து சமுதாய மக்கள் அங்கே புறக்கணிக்கப்படுகிற பொழுது வேறு ஒரு புரட்சி வெடிக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
மூன்றாவதாக மத்திய அரசுக்கு சொல்கிறோம், நீங்கள் டேக் டைவர்ஷன்ங்கிற ஆட்சி நடத்துகிறீர்கள். விவசாயிகளுக்கு எதிரான ஒரு மசோதா நாடு முழுக்க வெடிக்குது. திடீர்னு ஐபிஎல் அப்படிமா நாடு முழுக்க வெடிச்சுக்கிட்டு இருக்கும். திடீர்னு இந்த பக்கம் பாபர் மசூதிம்பா நாடு முழுக்க கொந்தளிப்பு மாதிரி இருக்கும். திடீர்னு இந்தி படியும்பா. இப்படி இப்படி திரும்பிட்டு இருக்கிறீங்களே, நீங்கள் எத்தனை டைவர்ஷன் போட்டாலும் சரி, எல்லாரும் உங்களால் பாதிக்கப்பட்டுட்டான். எல்லாரும், விவசாயி பாதிக்கப்பட்டிருக்கான், வியாபாரி பாதிக்கப்பட்டிருக்கிறான், நுகர்வோர் பாதிக்கப்பட்டிருக்கான், பள்ளி மாணவன் பாதிக்கப்பட்டிருக்கான், கல்லூரி மாணவன் பாதிக்கப்பட்டிருக்கிறான். மொத்தத்தில் இந்திய நாட்டில் இருக்கிற எல்லா குடிமக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறான். அந்த பாதிப்பு கூடிய விரைவில் நீ மக்கள் புரட்சியோடு மோதர உன்னுடைய சர்வாதிகாரத்தையும் அடக்குமுறையையும் அநியாயக்கார ஆட்சியையும் கையில் எடுத்துக்கொண்டு மக்கள் புரட்சி என்னடா செஞ்சு கிழிச்சிட முடியும் நினைக்கிறாய். ரஷ்யாவிலே பத்து நாள் ஒரு வாரம் உலகமே திரும்பி பார்க்க வைத்த ரஷ்ய புரட்சி, பிரெஞ்சு புரட்சி, ஐரோப்பிய புரட்சி போன்று இந்தியாவில் எல்லா மக்களும் ஒன்றிணைந்து இந்த காவிகளுக்கு சம்மட்டி அடி கொடுப்பார்கள்.
அல்லாஹ் அக்பர்.
அப்படிப்பட்ட ஒரு காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதை சொல்லி இறுதியாக ஒரு செய்தியை உங்களுக்கு பதிவு செய்கிறோம். வாழக்கூடிய மக்கள், தலித் கிறித்தவ மக்கள், இந்து சமுதாய மக்கள், ஒன்றை தெளிவாக மனதில் பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்டில் எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு இரண்டு உலகம் இருக்கிறது. நாங்கள் இரண்டு உலகத்தை நம்பிக்கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்திற்கு அத்வானிக்கு வயசாயிருக்கலாம், உமாபாரதிக்கு வயசாயிருக்கலாம், முரளி மனோகர் ஜோஷிக்கு வயசாயிருக்கலாம். அவனுங்களை ஜெயில போட்டிருந்தாலும் எங்களுக்கு தீர்ப்பு அடங்காது. ஏன்? சாக போற கடைசியில இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு, சாக போற கடைசியில இவன் இருந்தா என்ன செத்தா என்னங்கும் போது தீர்ப்பளிக்கிறான். அது எங்களுக்கு தேவையில்லை. நாங்க இன்னொரு உலகத்துல எதிர்பார்க்கிறோம். அந்த உலகத்துல அவன்லாம் ஃப்ரெஷ்ஷா எந்திரிப்பான். கொள்ளைக்காரனாக, பாவியாக, கொடுமைக்காரனாக, அநியாயக்காரனாக, அக்கிரமக்காரனாக ஒருவேளை அவன் எழுப்பப்பட்டானேயானால் எங்களுக்கு நீதி வழங்கப்படும். நாங்க அந்த உலகத்தை நம்புறோம். இந்த உலகத்தையே கட்டிக்கொண்டு நம்பிக்கொண்டிருக்கிற கிறிஸ்தவ, தலித், மற்ற இந்து சமுதாய மக்களுக்கு சொல்கிறோம், தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறது மோடியின் இந்துக்களுக்கும் எதிரானவர்களின் ஒரு ஆட்சி. ஏமாந்துராதீங்க. நீங்கள் மீண்டும் மீண்டும் அவர்களை அரியணையில் வைப்பது, அவர்கள் உங்களை சுரண்டுவார்கள், உங்கள் குடும்பத்தை அழிப்பார்கள். உத்தரப்பிரதேசத்தில் தலித் பெண்கள் கொல்லப்படுகிறார்கள், தலித் பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள், தலித்து மக்கள் கோயிலுக்குள் நுழைய முடியாமல் கொல்லப்படுகிறார்கள், குளத்தில் குளித்ததற்காக கொல்லப்படுகிறார்கள். தலித் மக்கள் இறந்தார்கள் என்றால் அவர்களுக்கு ஆம்புலன்ஸ் அல்லது அமரர் ஊர்தி மறுக்கப்படுகிறது.
தலித் மக்கள் பள்ளிக்கூடத்திலே புறக்கணிக்கப்படுகிறார்கள். இப்படியாக தாழ்த்தப்பட்ட மக்களை எதிர்த்து கொண்டு அவர்களின் அனைத்து உரிமைகளையும் பறிக்க துடிக்கின்ற, அவர்களின் கல்வி வேலை வாய்ப்பு வசதிக்கான ஓபிசி என்கின்ற இடஒதுக்கீடை பறிக்க வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்தவர்கள்தான் இந்த மோடி வகைராக்கள் என்பதை நீங்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். கோர்ட்டுக்கு போயிடாதீங்க, நீதிமன்றத்தின் வாசல்ல நின்றாதீங்க. அப்படி செய்வது இவர்கள் யார்? முழு சோத்துல, அதாவது முழு பூசணிக்காய சோத்துல மறைப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர்கள் பெரிய யானையையே சோத்தில் மறைத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட அயோக்கியர்கள் அங்கே அமர்ந்து கொண்டிருக்கிற இடத்தில் தயவு செய்து நீங்கள் காலடி வைத்து ஏமாந்து விடாதீர்கள். உங்களுக்கான உரிமையை உங்கள் உயிரை கொடுத்து நீங்களே மீட்டிக் கொள்ளுங்கள். இதை உங்களுக்கு ஒரு அறிவுரையாக சொல்லி நிறைவு செய்கிறோம். மார்க்கம் கற்றுத்தந்த அடிப்படையில அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், அஃலுல் ஜிஹாதி கலிமத்து ஹக்கின் இந்த சுல்தானின் ஜாயிர். சிறந்த ஜிஹாத் எதுவென்றால், சிறந்த அறப்போர் எதுவென்றால், அநியாயக்கார கொடுங்கோல் அரசனிடத்தில் உண்மையை முழங்குவது என்றார்கள். அந்த உண்மையை முழங்கக்கூடிய ஒரு ஆயுதத்தை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். இந்த நாட்டில் அந்த உரிமையை கொடுத்திருக்கிறான். அந்த உரிமையை உயிருள்ளவரை பயன்படுத்துவோம். நம்மால் இயன்றவரை உலகத்திற்கு எடுத்துரைப்போம். இந்தியாவிலே மக்கள் வாழ்வதற்கு, பாதுகாப்போடு வாழ்வதற்கு தகுதியற்ற நாடு என்பதை ஒவ்வொரு காலமும் சொல்லிக்கொண்டே இருப்போம். இந்த நாட்டில் எந்த பிரச்சனைக்கும் இனிமேல் யாரும் நீதிமன்றத்திற்கு போகாதீர்கள். அந்த நீதிமன்றங்கள் என்று இந்த நாட்டில் இருக்குமானால் அதை தயவு செய்து அரசாங்கமே தரைமட்டமாக்கி விடுவீர்கள் என்று சொல்லி முடிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله.